அன்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கம். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். மிதுனம் ராசிக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு இப்போ இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். இதுவரை நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்று வியாபாரம் சார்ந்த விஷயங்களில் உங்களுக்கு சில அலைச்சல்கள் உண்டாகும். பணி பொறுப்புகளால் உடல் அசதி ஏற்படும். உடன் பிறந்தவர்களிடம் அனுசரித்து செல்வது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். எதிர்பாராத திடீர் பண வரவுகள் இன்று உண்டாகும். நீண்ட நேரம் கண் விழிப்பதை குறைத்து கொள்வது நல்லது. பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பதால் உங்களுக்கு மனதில் அமைதி உண்டாகும். மகிழ்ச்சி நிறைந்த நாளாக இந்நாள் உங்களுக்கு இருக்கும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை மேற்கு, அதிர்ஷ்ட எண் நான்கு, அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். மிருகசிரஷம் நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று வரவுகள் உண்டாகும். திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இன்று அலைச்சலான நாளாக இருக்கும். புனர்பூசம் நட்சத்திரக்காரர்கள் இன்று அமைதியாக இருப்பது நல்லது. அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.